So, do you believe your continued electoral success is largely supported by women voters?
நான் முழுமையா நம்புறேன். நான் தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன ஃபீல் பண்றேன்னா, எனக்கு இந்த நாட்டுடைய பெண்கள் சக்தியின் ஆசீர்வாதம் இருக்குன்னு. நான் என்னோட பாதுகாப்பு கவசம் கூட தாய்மார்கள் சகோதரிகள் தான்னு நினைக்கிறேன். அப்புறம் பக்தி உணர்வோட தாய்மார்கள் சகோதரிகள் எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறாங்க. அதை விட மிகப்பெரிய சக்தி வேற என்ன இருக்க முடியும்? அப்புறம் என்னோட நம்பிக்கையில தான் சமூகத்தோட செழிப்பின் அடிப்படையான விஷயம் பெண்களின் அதிகாரத்தை மேம்படுத்துதல். நான் இப்ப அவங்கள ட்ரோன் பைலட்ஸ் ஆக்க ஆரம்பிச்சிருக்கேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவு பாசிட்டிவா இருக்குன்னா, என்னோட மிஷன் லட்சாதிபதி ஆக்குறது. அப்புறம் இந்த தடவை நாங்க மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்கோம், நான் மூணு கோடி லட்சாதிபதிகளை உருவாக்குவேன்னு. அதாவது கிராமங்கள்ல லட்சாதிபதி ஆகுறது, கிராமங்கள்ல சிறு சிறு வேலைகள் செய்வாங்க. அங்க எல்லாம் முத்ரா திட்டம், முத்ரா திட்டத்துல எழுபது பர்சன்ட் அதோட பெனிஃபிஷரி அவங்க பெண்கள், ஆண்டர்பிரினர்ஷிப்ல வந்தவங்க. செல்ஃப் ஹெல்ப் குரூப்போட சக்தி இருக்கு. அதனால செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கு நான் அதிக பணம் கொடுக்கணும்னு விரும்பினேன், கேரண்டி இல்லாம. அப்புறம் என்னோட சந்தோஷம் இதுதான், ஒரு என்பிஏ கூட கிடையாது. எவ்வளவு லோன் வாங்குறாங்களோ அவ்வளவும் வட்டியோட திரும்ப கட்டியிருக்காங்க. பார்லமெண்ட்டுக்குள்ள புது பார்லமெண்ட் கட்டினப்போ அதுக்குள்ள என்ன பண்ணணும்னு எனக்கு புது யோசனை வந்துச்சு. அப்ப இயல்பாவே என் மனசுல நம்ம நாட்டுடைய தாய்மார்கள் சகோதரிகள் தான் நினைவுக்கு வந்தாங்க. அப்புறம் இந்திய பார்லமெண்ட் ஒரு மனதாக சட்டத்தை பாஸ் பண்ணிடுச்சு, நாரி சக்தி வந்தன் ஆக்ட், பெண்களுக்கு இட ஒதுக்கீடு. நான் புது பாராளுமன்ற கட்டிடத்தை நாட்டின் பெண் சக்திக்கு அர்ப்பணிக்கிற வகையில தான் ஆரம்பிச்சேன். அப்போ நான் மத்தபடி நீங்க பார்க்கலாம், ராணுவத்துல கூட நம்ம பெண்கள் இருக்காங்க, விளையாட்டுத் துறையில நம்ம பெண்கள் இருக்காங்க, சயின்டிபிக் ஃபீல்டுல நம்ம பெண்கள் இருக்காங்க. அப்புறம் சந்திரயான் விஷயத்தை எடுத்துக்கங்க, அதுக்கு என்ன பேர் வச்சேன்? சிவசக்தி. என்னுடைய உணர்வை வெவ்வேறு வழிகளில் வெளிப்படுத்தியிருக்கேன். ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுல என்னோட அன்னை சக்தி மீது என்னுடைய மரியாதை உணர்வு வெளிப்படுது.